சின்ன சேலத்தில் உள்ள ரயில் நிலையத்தை ஜங்ஷனாக மாற்றக்கோரி பொதுமக்கள் கோரிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலத்தில் அமைந்துள்ள ரயில்வே நிலையம் ஜங்ஷனாக மாற்றக்கோரி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆங்கிலேயர் காலத்தில் கொண்டுவரப்பட்ட இந்த ரயில் நிலையத்தை தற்போது மத்திய அரசின் அம்ருத் திட்டத்தின் கீழ் ஒன்பது கோடி ரூபாய் பட்ஜெட்டில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு விரிவுபடுத்தும் பணிகள் தொடங்கப்பட்டது.
பார்த்திங்கன்னா இது வந்து ஆங்கிலேயர் காலத்தில் வந்து ஐம்பது ஆண்டுகள் முன்பு ஆரம்பிக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டமாக இருந்து இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிரிக்கப்பட்ட பிறகு பார்த்திங்கன்னா மாவட்ட தலைநகரிலே இருக்கிற ஒரே ரயில் நிலையம் பார்த்திங்கன்னா சின்னசேலம் ரயில் நிலையம் தான்.
இந்நிலையில்
இங்கேருந்து பார்த்திங்கன்னா இப்போ கேரளா சே பகுதி, பெங்களூரு, சென்னைக்கு அதிக அளவில் ரயில் இயக்கப்படுது. இன்னும் ரயில் கூடுதல் தேவைப்படுதுன்னு ஆன்மீக தலங்களான திருச்செந்தூர், ராமேஸ்வரம் பகுதியில் இன்னும் ரயில் தேவைப்படுது. அது இல்லாமல் இந்த வந்து இப்போ வந்து விரிவாக்க பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. ரயில் நிலைய அடிப்படை வசதிகளாக தான் மத்திய அரசு நிதி ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஜங்ஷன் வேணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். விருத்தாசலத்துக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மாவட்டத்திலே வந்தீங்கன்னா நாலு மாவட்டம் எல்லா பகுதி நடுப்பகுதியில் இருக்குது. ஜங்ஷன் வேணுங்கிறது இந்த மக்களுடைய மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அது மத்திய அரசும் மாநில அரசும் இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும். ஜங்ஷனாக த தரம் உயர்த்தி கொடுக்க வேண்டும். கூடுதலாக ரயில் இயக்க வேண்டும். அது இங்கே இருக்க மக்களுடைய கோரிக்கை.
அருகில் உள்ள ஆத்தூர் ரயில் நிலையத்தை காட்டிலும் சின்ன சேலம் ரயில் நிலையம் தற்போது பெரியதாக பல்வேறு வசதிகளுடன் விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது எனவும், ஆந்திரா, கர்நாடகா போன்ற வெளி மாநிலங்களில் இருந்து இந்த ரயில் நிலையத்தில் சரக்கு ரயில்கள் மூலம் அரிசி, நெல், உரம் போன்ற வேளாண்மை பொருட்கள் வருவதால் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பலர் பயன் பெற்று வருகின்றனர். மேலும் இந்த ரயில் நிலையத்தில் விரைவு ரயில்கள் தற்பொழுது ஒரு நிமிடம் மட்டுமே நின்று செல்வதாகவும், அதுவும் ஒரு சில ரயில்கள் நிற்காமல் செல்வதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் ஆன்மீக ஸ்தலங்களான ராமேஸ்வரம், திருச்செந்தூர், கன்னியாகுமரி போன்ற ஊர்களுக்கு ரயில் சேவைகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. இந்நிலையில் பல்வேறு வசதிகள் கொண்ட இந்த ரயில் நிலையத்தை ரயில்வே ஜங்ஷனாக மாற்றினால் பொதுமக்கள் பயன் பெறுவார்கள் என சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள THEERAN NEWS சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.